அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மீனவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அலங்கார பரதன் அவர்கள்.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் பிரதமர் மோடி இதயமே, பிரிவு மாறி ஒருமை வந்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவுமே என்ற அடிப்படையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தூத்துக்குடி மாவட்டத்திலே இந்த கண்டன கூட்டத்திற்கு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அண்ணன் ராஜசேகர் அவர்களே, இங்கே சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய மாணவர் பாசறை அபுபக்கர் சித்திக் அவர்களே, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களே மற்றும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் வழியாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தினுடைய வழியாக நாம் என்ன யோசிக்க வேண்டியிருக்கிறது என்றால், சமீப காலமாக சமீப காலமாக சில வருடங்களாகவே தொலைக்காட்சியில் நீங்கள் ஒரு விவாதம் என்று எடுத்துக்கொண்டால் சரி, அல்லது ஒரு நிகழ்ச்சி என்று எடுத்துக்கொண்டால் சரி, எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால் மதத்தை பற்றி தான் செல்கிறது. அங்கே என்ன கருவாக வைக்கப்படுகிறது என்றால் மதத்தினுடைய பிரச்சனையவே கருவாக வைக்கிறார்கள். அது எந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி நடத்தினாலும் சரி, அதனுடைய பொருள் எங்கே வந்து முடிகிறது என்று சொன்னால் அது மதத்தினுடைய பிரிவினைவாத பிரச்சனையில் தான் வந்து முடிகிறது. இந்த நாட்டில் பெரிய ஒரு வியாதி இருக்கிறது, வியாதி, நோய். அது என்ன நோய் என்றால், இஸ்லாமியர் என்றால் வன்முறையாளர், கிறிஸ்தவர்கள் என்றால் மதத்தை மாற்றக்கூடியவர்கள், இந்துக்கள் என்றால் இந்த தேசத்தை இந்து தேசமாக மாற்றி விடுவார்கள். இதுதான் இன்றைய தொலைக்காட்சியினுடைய கருவாகவே இந்த மோடி அரசு உண்டாக்கி கொண்டே இருக்கிறது.
ஏதோ மோடி அரசு இஸ்லாம் மக்களுக்கு இந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் பறித்து அவர்களுக்கு ஏதோ நன்மை செய்துவிட போகிற உத்தம புத்தவர் போல அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மோடி அவர்களே, உங்களுடைய உத்தமம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். எப்படி நீங்கள் குஜராத்திலே ரயில் எரிப்பிலே நீங்கள் எவ்வாறு பங்கு கொண்டீர்கள் என்ற செய்தி அடுக்கடுக்காக வந்து அதிர்ச்சிகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. ஒரு பாபர் மசூதியுடைய நிலத்திலே அதை மக்களிடமிருந்து, இஸ்லாத்திடமிருந்து, இஸ்லாமிய மக்களிடமிருந்து பறித்துக் கொண்டு அங்க ஒரு ராமர் கோயில் கட்டியிருக்கிறீர்களே, அந்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பா? மாட்டுக்கறி, இந்த நாட்டிலே மாட்டுக்கறி தின்னையவனை எல்லாம் கொலை செய்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் எங்கள் எங்களுக்கு பாதுகாப்பா? சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்பா? முத்தலாக் சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்து இஸ்லாம் மக்களை துன்புறுத்துகிறீர்களே, நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பா? இப்படி அடுக்கடுக்காக இந்த சிறுபான்மை மக்களை வைத்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வெளிப்படையாக சொல்லும் பொழுது மோடி சொல்கிறார், வக்ஃபு வாரியத்திற்கு லட்சக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது, அதை நாங்கள் சீர் செய்து அதை மற்றவர்களுக்கு, எளிய மக்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம், அதே தலித் மக்களுக்கு, அதே இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி இந்த மோடியை பார்த்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழியாக நான் கேட்கிறேன். மதிப்புக்குரிய பிரதமர் மோடி அவர்களே, உங்களிடம் காஞ்சி மடத்திலே லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது, அதை நீங்கள் ஆய்வு செய்வதற்கு கமிட்டி அமைப்பீர்களா? உங்களிடம் சங்கராச்சாரியாருடைய மடத்திலே லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கிறது, அதை ஆய்வு செய்வீர்களா? அந்த நிலமெல்லாம் யார் கொடுத்தது? அந்த நிலமெல்லாம் என்ன செய்யப்படுகிறது?
புரியல.
அப்படி என்றால் இந்த இஸ்லாம் மக்களை மட்டுமே நீங்கள் கருவறுக்க வேண்டும்.
வெயிட் தாங்காதடா. பெருசா போடுங்க.
நான் கேட்கிறேன், இங்கே இஸ்லாம் வேண்டாம், இஸ்லாமியர்கள் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மோடி சவுதி அரேபியாவிலே தேநீர் விருந்துக்காக செல்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
எப்படிடா? நீல வாக்குல போட்டா எப்படி வரும்? பேப்பர் ஆடிக்கிட்டே இருக்கு. போட்டோ போட்டோ.
அந்த இஸ்லாம் நாட்டிலே சிறப்பு விருந்தினராக செல்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இப்படி பல கேள்விகளை மோடியை பார்த்து கேட்டுக்கொண்டே போக முடியும். இந்த பிரச்சனை எங்கே வருகிறது என்று சொன்னால், இந்த ஊரை எடுத்துக்கொள்வோம்.
புரியல. கேமரா செட்டப்போட சேர்த்து அப்படிதானே? ஆமா.
தூத்துக்குடியிலே எப்படி ஒரு குஜராத்திலே ஒரு கலவரம் நடந்ததோ, எப்படி குஜராத்திலே இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களோ, அதுபோன்று நாளை தூத்துக்குடியில் நடக்கலாம். இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறைகள், இங்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நீங்கள் இதை குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி குஜராத் மண்ணிலே இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களோ அதுபோன்று நாளை தூத்துக்குடியிலே கிறிஸ்தவ மக்கள் கொல்லப்படுவார்கள் இதே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தால். எப்படி என்று கேட்கிறீர்கள் என்றால், தூத்துக்குடியில் சவுத் காட்டன் ரோடு என்று ஒன்று இருக்கிறது, சவுத் காட்டன் சாலை. அந்த சாலையினுடைய தென்பகுதியிலே லைன்ஸ்டவுனுக்கு போகக்கூடிய பகுதியிலே இருக்கிறது. இந்த காரப்பேட்டை உயர்நிலை பள்ளிக்கு, அந்த பள்ளியில் தான் நானும் பயின்றேன். ஏனென்றால் அது என்னுடைய பக்கத்து இடத்தில் உள்ளது. அந்த பள்ளியை சுத்தி நூறு சதவீத மக்கள், சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்கள். ஆனால் அந்த பள்ளி இந்து பள்ளி, அந்த பள்ளி இந்து பள்ளி. சரி, வைத்துக் கொள்வோம். அந்த பள்ளியில் நான் பயின்றேன். இந்த பள்ளிக்கு பின்பு கிழக்கு பகுதியிலே, இந்த காரப்பட்டை பள்ளியினுடைய கிழக்கு பகுதியிலே ஆறு ஏக்கர் நிலம் நகராட்சிக்கு சொந்தமானது இருக்கிறது. அந்த ஆறு ஏக்கர் நிலத்திலே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கணேஷ் நாடார் என்பவர் ஒத்திக்கு எடுக்கிறார். அங்கு புல்லு தோட்டம் வைக்கிறார். வனவிலங்குகளுக்கு புல் இருப்பதற்கு, புல்லை விற்பனை செய்வதற்கு அவர் ஒத்திக்கு எடுத்து அதை தன்னுடைய கைவசமாக வைத்துக் கொண்டு செய்கிறார். பின்பு அவருடைய அந்த ஒத்திக்காலம் முடிந்து விட்டது, அவர் விட்டு விட்டார். அந்த நகராட்சியும் அந்த இடத்தை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இந்த காரப்பேட்டை நாடார் உயர்நிலை பள்ளி, இந்த பள்ளி என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த ஆறு ஏக்கர் நிலத்தையும் தன்வசப்படுத்துகிறது. எப்படி கலவரம் ஏற்படுகிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை கேளுங்கள். ஆறு ஏக்கர் நிலத்தையும் காம்பவுண்ட் சுவர் போட்டு தன்வசம் எடுத்துக் கொண்டார்கள். இந்த காரப்பேட்டை இந்து பள்ளியில் தான் ஆர் எஸ் எஸ் பயிற்சி நடக்கிறது. இந்த காரப்பேட்டை நிர்வாகம் என்ன செய்கிறது என்றால், தன்னுடைய நிலத்தை தாண்டி இந்த ஆறு ஏக்கருக்குள் கட்டிடத்தை வரிசையாக இந்த ஆர் எஸ் எஸ் வந்தால் இவர்கள் தங்குவதற்கு வசதியாக அறைகளை எல்லாம் கட்டி கொண்டு போகிறார்கள். இது எந்த வகையில் சாத்தியமாகும்? நாளை நீங்கள் ஆர் எஸ் எஸ் பயிற்சி என்ற முறையில் நாளை ஆயுதங்களோடு வந்து அந்த பள்ளிக்குள் இருந்து கொண்டு நூறு சதவீதம் கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியை நீங்கள் குஜராத் போன்ற நாளை ஒரு கலவரத்தை செய்ய மாட்டீர்கள் என்று என்ன அர்த்தம்? ஏன் இந்த மாநகராட்சி அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை கையாகவில்லை? ஏன் தெரியுமா? திராவிட அரசு அதற்கு உடந்தை போகிறது. ஏன் என்று சொன்னால் அந்த பள்ளியை சார்ந்த அந்த சாதியினுடைய மக்களுடைய ஓட்டை நாம் இழந்து விடுவோமோ இந்த ஆறு ஆறு ஏக்கர் நிலத்தில் கை வைத்தால்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆறு ஏக்கர் நிலத்தில் கை வைத்தால் அந்த சாதியுடைய ஓட்டை இழந்து விடுவோமோ என்று அமைச்சரும் ஒன்று சொல்லவில்லை, மேயரும் ஒன்று சொல்லவில்லை, இந்த நகராட்சியுடைய ஆணையரும் ஒன்று சொல்லவில்லை. அவர்கள் இப்பொழுது இந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுப்பதற்கு அந்த ஆறு ஏக்கர் நிலத்தில் கட்டடங்களை நகர்த்திக் கொண்டே போகிறார்கள்.
இப்படி இந்த மத கலவரத்தை தூண்டுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் இந்த திராவிட அரசு ஆதரிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு விட்டு இதோ பாருங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிறார்கள், இதோ பாருங்கள் நாங்கள் தான் உங்களுக்கு உச்ச தோழன் என்று திராவிட அரசு சொல்வதை நீங்கள் வெளியே சொல்ல வேண்டும் என்று இதனுடைய வாயிலாக நான் அதை தெரிவிக்கிறேன். இங்கு உள்ள நகராட்சியுடைய ஆணையருக்கும் நான் தெரிவிக்கிறேன், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மோடி அவர்களுடைய அரசு மிகப்பெரிய மோசமான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. என் அன்புக்குரிய இந்து மக்களே, மோடி நீண்ட காலத்திற்கு போய் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் அல்லவா, இது இந்திய நாடாக இருக்க வேண்டும், இங்கு இந்துக்களை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது என்று சரி அப்படியே வைத்துக் கொள்வோம், அந்த இடத்திற்கு வந்து விடுவோம். இங்கு யாரும் கிடையாது, இஸ்லாம் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது, புத்தம் கிடையாது, பார்சி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள். என் அருமைக்குரிய இந்து மக்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் நூறு சதவீதம் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ எதை சொல்லி மோடி அரசியல் பண்ணுவார்? யாரை பிரித்து வைத்து அரசியல் பண்ண முடியும்? யாரை வைத்து பிரிவார் என்றால் என்ன ஆகும் என்றால், ஐந்து சதவீதம் அதிகாரம் உள்ள இந்து, தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அடிமையான இந்து. ஐந்து சதவீதம் அதிகாரம் உள்ள இந்து, தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் ஒடுக்கப்பட்ட இந்து. அவருக்கு எதையாவது சொல்லி அரசாள வேண்டும் அல்லவா? அப்போ இந்த மதங்கள் எல்லாம் இருந்தால்தானே அரசாள முடியும். இவர்களே இல்லை என்றால் நீங்கள் எதை சொல்வீர்கள்? இந்த நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? வளமான இந்தியாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? அதானிக்கும் அம்பானிக்கும் வரா கடன் என்று சொல்லி லட்சக்கணக்கான கடன்களை தள்ளுபடி செய்கின்ற இந்த அரசு, என்னுடைய பாட்டி என்னுடைய பாட்டி கார்பரேஷன் பேங்கில் இரண்டாயிரம் ரூபாய் கட்டவில்லை என்பதற்காக அவளுடைய பொருளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அவளையும் வெளியே இழுத்து போடுகின்ற அரசா இந்த அரசு? நல்ல அரசு? இந்த அரசா நமக்கு பாதுகாப்பு தரும்? நீங்கள் அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய இந்து மக்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மோடி அரசை தூக்கி எறிய வேண்டும். இந்த மோடி அரசுக்கு துணை போகின்ற இந்த திராவிட அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லி நன்றி. நாம் தமிழர்.